அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இலகுவான ஒரு அமல், ஆண்கள் பெண்கள் வாலிபர்கள் என அனைவராலும் செய்யப்படக்கூடிய ஒரு அமல். அல்ஹம்துலில்லாஹ், சிலருடைய வாழ்க்கையில் இந்த அமல் இருக்கலாம், சிலர் செய்யாமலும் இருக்கலாம். ஹைர், அல்லாஹ் போதுமானவன். பொதுவாகவே ஒரு அமலை செய்வதற்கு முன்னால் இந்த அமலின் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன என்பதை அறிந்து செய்யும் பொழுது அந்த அமலின் முக்கியத்துவம், அந்த அமலை செய்வதற்குண்டான ஆர்வம் மென்மேலும் அதிகரிக்கும். பொதுவாக கடை வியாபாரம் செய்கிறோம், வெறுமனே அப்படியே செஞ்சிட மாட்டோம். இந்த ஏரியாவில் நம்ம வியாபாரம் செய்கிறோம்னு சொன்னால் நமக்கான லாபம் என்ன, எந்த கடையை வச்சா லாபம் கிடைக்கும், ஃப்ரூட்ஸ் கடை வைக்கலாமா, ஜவுளி கடை வைக்கலாமா, நகை கடை வைக்கலாமா என்ற ஆலோசனைகளுக்கு பிறகு தான் ஒரு கடையை நம்ம ஆரம்பிப்போம். சாதாரண இந்த உலகத்தில் ஒரு வியாபாரத்தை ஈட்டுவதற்காக வேண்டி நம்ம ஏற்பாடு செய்யும் பொழுது இந்த நிலைகளை எல்லாம் கவனிப்போம். இப்போ மறுமைக்கான தயாரிப்புங்கிறது வெறுமனே பொடுபோக்குத்தனமாக அப்படி செஞ்சிடக்கூடாது. அந்த அமலினுடைய முக்கியத்துவம், அந்த அமலினுடைய மகத்துவம் உள்ளத்தில் இருக்கிறதுக்காக வேண்டி இந்த அமல்களை செய்யணும். அந்த அமலின் மூலமாக நமக்கு என்ன கிடைக்கும் என்பதை அறிஞ்சு செய்யணும். உதாரணத்துக்கு ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகு ஆயத்துல் குர்சி ஓதுறது, ஒரு ஃபர்லிலிருந்து அடுத்த ஃபர்லுக்கு மத்தியில் உள்ள அந்த நேரத்தில் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கிறான் எல்லாவித ஆபத்துகளை விட்டும். இப்போ ஃபஜ்ரில் நான் ஓதுனேன்னு சொன்னால் லுஹர் வரைக்கும் எல்லா விதமான ஆபத்துகளை விட்டு பாதுகாப்பு, இது ஒரு சிறப்பு. ரெண்டாவது, ஒரு கால் அப்படியே மரணிச்சிட்டாலும் அல்லாஹுடைய தக்தீரை கொண்டு ஒரு மனிதனுக்கு மரணம் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னாலும் அந்த மனிதன் மரணித்து விட்டால் நேரடியாக அவர் யாரை சந்திப்பார்? அல்லாஹ் தான். அல்லாஹை சந்திக்கிறதுக்கு மௌத்து மட்டும்தான் தடை. ஆக இவ்வளோ பெரிய சிறப்பு அந்த ஆயத்து குர்சிக்கு இருக்குது. எனவே ஒவ்வொரு அமலை செய்வதற்கு முன்னால் அந்த அமலினுடைய பலனை அறிந்து செய்வோமே ஆனால் நமக்கு மென்மேலும் நன்மைகளை அதிகரித்து கொடுக்கும், ஆர்வத்தை அதிகப்படுத்தும். அல்லாஹ் அது போன்ற அமல் செய்ய தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இப்போ இலகுவான அந்த அமல் என்ன? அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த மனிதர் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகு 33 முறை சுப்ஹானல்லாஹ், 33 முறை அல்ஹம்துலில்லாஹ், 33 முறை அல்லாஹ் அக்பர். மொத்தம் 99 ஆயிடுச்சு. 100 பூர்த்தியாக்க லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்பதை ஓதிக்கொள்ளணும். இது யார் இந்த அமலை செய்வார்களோ ஒரு காலும் அவர் நஷ்டமடைய மாட்டார். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை முஸ்லிமினுடைய அறிவிப்பில் இந்த ஹதீஸ் வருது. ஒரு காலும் அவர் நஷ்டமடைய மாட்டார். அப்போ இந்த திக்ர் இருக்க ஹதீஸுகளில் பல ரிவாயத்து வந்திருக்கு. 33 முறை சுபஹானல்லாஹ், 33 முறை அல்ஹம்துலில்லாஹ், 34 முறை அல்லாஹ் அக்பர், இப்படியும் ஹதீஸில் இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம சொன்ன முறையும் இருக்குது. 33 சுபஹானல்லாஹ், 33 அல்ஹம்துலில்லாஹ், 33 அல்லாஹ் அக்பர், 100 பூர்த்தியாக்க நாலாவது கலிமா. எந்த முறை வேணாலும் ஓதிக்கலாம், தப்பு கிடையாது. எந்த முறை வேணாலும் ஓதிக்கலாம். இப்போ இதை வந்து எப்படி ஓதணும்? ஃபர்லு தொழுதுட்டு சுன்னத்தெல்லாம் நஃபில்லாம் தொழுத பிறகு உட்காந்து ஓதலாம், அல்லது ஃபர்லு தொழுகைக்கு பிறகு ஓதலாம். சிறப்பு என்னென்னா, ஃபர்லு தொழுதுட்டோன்னு சொன்னால் உடனே எந்திரிச்சு அடுத்து துவாலாம் முடிஞ்ச பிறகு அடுத்து எந்திரிச்சு டக்குன்னு என்ன செய்யணும்? சுன்னத்தான் தொழுகணும். அடுத்து நஃபில் தொழுவதாக இருந்தால் தொழுதுக்கலாம். இவைகள் எல்லாம் முடித்த பிறகு இப்போ உட்காந்து திருப்தியாக ஆரவாரமாக அமைதியாக இந்த அமலை செய்யுங்க. இது ஒரு முறை. ரொம்ப வேலை, கொஞ்சம் வேலை, இப்போ அவசரமாக எந்திரிச்சு போகணும், அப்போ என்ன செய்யலாம்? அமல் விடுபடுமே. அதில் ஹதீஸில் வருது 75 தடவை ஓதிக்கணும். அப்போ அந்த 25 தடவை ஓதும் பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் மட்டும் அதிகப்படுத்திக்கணும். சுபஹானல்லாஹ் 25, அல்ஹம்துலில்லாஹ் 25, லா இலாஹ இல்லல்லாஹ் 25, அல்லாஹ் அக்பர் 25. இது அல்லாமல் இப்போ திடீர்னு நம்ம அவசரமாக போன என்ன செய்யறது? 10 10 தடவை சுபஹானல்லாஹ் 10 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 10 தடவை, அல்லாஹ் அக்பர் 10 தடவை ஓதிக்கொள்ளுங்க. அப்போ நஷ்டமே ஏற்படுத்தாத ஒரு அமல் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகு நம்ம செய்ய வேண்டிய செய்யப்படக்கூடிய ஒரு அமல். 33 தடவை சுபஹானல்லாஹ், 33 தடவை அல்ஹம்துலில்லாஹ், 34 தடவை அல்லாஹ் அக்பர். இதை ஓதிக்கங்க. இன்னொரு ஹதீஸின் பிரகாரம் 33 தடவை சுபஹானல்லாஹ், 33 தடவை அல்ஹம்துலில்லாஹ், 33 தடவை அல்லாஹ் அக்பர். 100 பூர்த்தியாக என்னங்க? லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்த் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர்.
இந்த அமல் ஒரு மனிதன் செய்யும் பொழுது இரண்டு சிறப்பு. ஒன்று, வாழ்க்கையில் நஷ்டத்தை ஏற்படுத்தாது. இரண்டாவது, கடல் நுரையளவு பாவம் இருந்தாலும் அவருடைய பாவம் மன்னிக்கப்படும், ஹதீஸில் வருது. அப்போ எது நமக்கு இலகுவாக இருக்கோ அது செஞ்சுக்கணும், தப்பு கிடையாது. ரெண்டு சொல்றீங்களே, எது செய்கிறது குழப்பமாக இருக்குது அப்படிலாம் தேவை. எது செஞ்சாலும் பரவாயில்ல, ஆனால் அது உருப்படியாக இஸ்திகாம தான் செய்யணும், அவ்வளோதான், தப்பு கிடையாது. அல்லாஹ் போதுமானவன். எனவே இந்த அமல்களை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம செய்யும் பொழுது எந்த ஒரு காரியத்தில் நம்ம இறங்குனாலும் நிச்சயமாக அல்லாஹ் அதில் நஷ்டத்தை கொடுக்க மாட்டான், வறுமை வராது, செல்வ செழிப்போடு வாழ்வோம். அமல்களை அறிந்து இஹ்லாஸோடு இஸ்திகாமத்தோடு செய்வோம். நல்ல விடயங்களை வாழ்க்கையில் பெற்றுக்கொள்வோம், நஷ்டத்தை விட்டு பாதுகாப்பு பெறுவோம். அல்லாஹ் அதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன்.